வணக்கம் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு என்னை ரொம்ப நீங்கள் எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க இந்த வீடியோவுக்காக. நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் உங்களுக்கு நான் இதில் சொல்ல போகிறேன். அதாவது நிறையா பேர் இன்னைக்கு வந்து நான் கோயிலுக்கு போவேனா போக மாட்டேனா சூர்யா கூட. சூர்யா ஏற்கனவே என்னை நிறைய அவமானப்படுத்தியிருக்கா. அதையும் தாண்டி நான் 5 நாளாக எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வலியும் வேதனையும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னடா சாப்பாடு கூட ஒழுங்காக கிடையாது, ஒரு ஏசி கிடையாது, கொசுக்கடி, அம்மா வீடே கதின்னு சொல்லி கிடக்கிறேன். இதில் வந்து சுமியும் ஒரு பக்கம் பிரச்சனை, சூர்யா கூட இவர் எப்படி இன்னைக்கு கோயிலுக்கு போயிடுவாரா, போக விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி பேடு கமெண்ட் போடுறவங்க ஒரு பக்கம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. வாடா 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 வாடா, அந்த ரேஸ் குதிரை எங்கே போயிடும், திருப்பி இங்கே தானே வரும், இவன் உங்கள் புத்தியை காட்டிட்டானா அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்கிறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ. அதாவது காலையிலேருந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 15 ஃபோன் பண்ணிட்டான் சூர்யா. நான் ஃபோனையே எடுக்கவே கிடையாது. அதுக்கு முன்னால் நேற்று சாயங்காலம் நான் குமரேசனுக்கு ஃபோன் பண்ணி கார் எடுத்துகிட்டு போ, அவங்கள போய் இறக்கி விட்டுட்டு வந்துரு, திருப்பி உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க 2-3 நாள் கோயில் திருவிழா வேணால் அட்டன் பண்ணட்டும், அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீயே திருப்பி போய் அவங்கள பிக்கப் பண்ணிட்டு வந்து வீட்டில் விட்டுரு, என்னை இதில் கூப்பிட்றாத, ஏன்னா எனக்கும் அவளுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ரெண்டாவது நான் போனேன்னா என்னுடைய சகோதரிகளும் என் மாப்பிள்ளைகளும் இதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, நான் விலகிக்கிறேன். ஏன்னா நான் ரம்ஜானுக்கு பிரியாணி போட்டப்ப அவள் வந்து என்னுடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறல. இப்போ ஒரு கோயில் திருவிழான்னு வந்தவுடனே என்னை அவள் கூப்பிடுறா. எப்படி என்னைய அவ அவமானப்படுத்தினாலோ உதாசீனப்படுத்தினாலோ, அதனால் நானும் அங்கே போகல, இந்த விழாவிலையும் கலந்துக்கிறல, கோயில் திருவிழாவுக்கு நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக உங்கள் பேச்சு மீறாமல் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். இப்போ காலையில் எனக்கு 15 ஃபோனும் வந்துச்சு, அதையும் நான் எடுக்கலை, அட்டன் பண்ணலை, என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போன்னு விட்டுட்டேன். அவளை நம்பரையும் தூக்கி பிளாக்கில் போட்டேன். ஆனால் கடைசியாக அவள் வாட்ஸ்அப்பில் ஒரு சர்ப்ரைஸான ஒரு வீடியோவை அனுப்பியிருக்கான். அதாவது ஆடியோ கிடையாது, பேசி இல்லை, பேசி போட்டால் கூட நாளைக்கு மாற்றி பேசுவா, அவள் பொய் சொல்லிடுவா, அது ஏன் வாய்ஸே கிடையாது, இவர் A1 தொழில்நுட்பத்தில் AI தொழில்நுட்பத்தில் மாற்றிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டுவா. ஆனால் அவளாக வாட்ஸ்அப்பில் ஒரு சொந்தமாக அவள் வாய்ஸில் பேசி ஒரு வீடியோ ஒன்று எனக்கு அனுப்பியிருக்கா. அதை உங்கள் முன்னால் போட்டு காட்டுறேன், உங்களுக்கே ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். அது என்னங்கிறத நீங்களே பாருங்கள். ஓகேவா?
ஹாய் சிக்கா பாய், ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், நீ எடுக்கவே இல்லை. நான் 12 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணேன். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இங்கே வாரு, நீ நம்ப கூட மாட்ட. இங்கே வாரு, எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தா குமரேசன் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் காலைல 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். 6 மணிக்கு கூப்பிடுக்கான்னா நான் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தேன். ஃபோன் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அவன் வரல.
அக்கா எனக்கு ஒரு வேலை இருக்குக்கா, இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கா, எங்களுக்கும் ஊர்ல எங்க குலதெய்வ கோயில்ல ஏதோ கெடா வெட்டு திருவிழாவா அவங்க சைடும், அதனால வர முடியாது. நேற்று வரைக்கும் வரேன்னு சொன்னாங்க, திடீர்னு வரலன்னு சொல்லிட்டான். இது ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண்டிப்பா அவர் போன் போட்டு நீ காரு கீரை எடுத்துக்கிட்டு போய் காருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீ தான் நஷ்டம் கொடுக்குன்னு சொல்லி ஏதோ மிரட்டி இருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனோட பேச்சிலே எனக்கு நல்லா தெரியுது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீ நம்ப கூட மாட்ட. இங்க வாரு, நேத்து வந்து வா வான்னு உன்னை கூப்பிடுறேன், நீ வரமாட்டேன் வரமாட்டேன்னு புடிவாதம் புடிச்சிட்டு இருக்க. இந்த பாரு, உன்னால எனக்கு முட்டுக்காய் இல்லைங்க பாத்தியா, காயத்தை பாரு, அடி வந்து விழுந்துருச்சு. நான் சரியானது லேசா வந்து போயிருச்சு. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அந்த சாமி விஷயத்துல நீ விளையாடாத, ஜாக்கிரதையா இரு. ஏன் அப்படின்னா நான் வெட்டி போடல, இதனாலதான் நீ இப்பெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சனாலதான் நான் உன்னைய போய் செய்ய சொன்னேன். செஞ்சது நடந்துச்சா நடக்கலையா சொல்லு? எனக்கா எல்லா இழப்பும் வந்துச்சு, எனக்கா எல்லா நஷ்டமும் வந்துச்சு. வாழ வேண்டிய பையன் என் பையனே அவ அனுப்புனா நஷ்டம் பூரா உனக்கு. அப்படிங்கும்போது உனக்கே அக்கறை இல்ல. சரி, இவ இங்க போய் செஞ்சா நம்ம எல்லாருக்குமே அவதான் எதிரி. இந்த சைடும் கெடுத்து அந்த சைடும் கெடுத்து, பணம் காசு போனா கூட நம்ம சம்பாரிச்சுக்கலாம். ஆனா வந்து இவ ஒருத்தவங்க 2 பேர் இறந்து வரைக்கும் போயிருக்காங்க, ஒரு வாழ வேண்டிய புள்ளையும் ஒரு தாயும் வந்து. அப்படிங்கும்போது நான் என்ன சொல்றேன்னா, நீ வா, சரியா, வீட்டை பார்ப்போம். வீடு எனக்கு நிறைய வீடு நேரத்துல இருந்து அனுப்பிட்டாங்க. வீட்டை பார்த்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு நீ வா, நான் 3 மாசத்துல நான் வீடு காலி பண்றதாக வீட்டுக்கார கட்டையும் நான் கூப்பிட்டு பேசிட்டேன். அதனால இப்ப நான் போறது அங்க நேத்து கடை நான் முடிச்சுட்டு கையோட வந்து வீட்டுக்கு வீடை பார்த்து வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வா. நான் எங்க அம்மா வீட்டுல கூட நான் 4-5 நாளைக்கு இருந்துட்டு வர்றேன். ஏன்னா எனக்கு மைண்டு சரியில்லை, இங்க எனக்கு தனியா இருக்கும் பிடிக்கல இவ்வளவு பெரிய வீட்டுல. எங்க அண்ணன் திருவிழாவுக்கு வந்துருவேன், அதனால எங்க அண்ணன் வீட்டுல கூட போய் இருந்துக்குவேன். அழகா நானும் திலீப்பாவும் அங்க இருந்துக்குவோம். அந்த சிலிண்டர் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, தெரியுதா உங்களுக்கு? ஃபுல் சிலிண்டர் இருக்குது. அதனால எங்க அம்மா வீட்டுல குக்கர், இட்லி சட்டி என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்தாச்சு. எங்க அம்மா வீட்டுல இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு 4 நாளைக்கு இருக்கிறேன். அதுக்கு மேலே உனக்கு மனசு மாறுதா என்ன அப்படின்னு சொல்லு. மனசு மாறினா வந்து கூட்டிட்டு போ, இல்ல அப்படின்னா எனக்கு பஸ் சேராதுன்னு உனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் உனக்கு திரும்பி திரும்பி நான் கூப்பிடுறேன். இதே நான் டிரைவிங் கத்துக்க கத்துக்கன்னு என் தங்கச்சியை பூரா சொன்னாலுங்க நான் கேட்கல. ஆனா நீ வந்து என்னைய எங்க காரை கத்துக்கிட்டா அடிக்கடி எடுத்துட்டு போயிருவாளான்னு சொல்லிட்டு தான் நீ விடவும் மாட்டேங்கிற. அதனால என்ன சொன்னா, தயவு செஞ்சு சாமி விஷயத்துல விடாத, நீ கொண்டு வந்து எங்க அம்மா வீட்டுல கூட விட்டுட்டு போ. மிச்சதை நம்ம போற வழியில நம்ம வந்து பேசிக்கலாம். நான் ஏதாவது உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். காலில் விழுந்து கூட நான் சாரி கேட்கிறேன், சரியா? எனக்கு தன்மானம் இருக்கு, நான் நிறைய வாட்டி இறங்கி இறங்கி வர்றேன். ஆனா நீ ஏறி ஏறி போற, உன்னைய மதிக்காதவளை போய் காலில் கிடக்குற, உன் காலில் செருப்பா கிடக்கிறவளை தூக்கி போட்டு மிதிக்கிற. அதனால அது உன் விருப்பம். உனக்கு எப்ப என் அருமை தெரியுதோ தெரியுது. அதுக்காண்டி நீ இல்லைங்கிறதுக்காக நான் வந்து இங்க போகணும் அங்க போகணும் வீட்டை விட்டு ஊர் சுத்தணும்லாம் கிடையாது. அந்த திலீப்பா இருக்கான், வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். ஏன்னா நீ இருக்கிறப்ப எப்படி இருந்தோன்னா அதே மாதிரிதான் இல்லாதப்ப இருக்கணும். ஏன்னா ஒரு நிமிஷத்துல என்னை பட்டம் கட்டி விட்டுருவாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், ஏதாவது கூட குறைச்சு பேசியிருந்தா கூட சாரி. தயவு செஞ்சு கிளம்பி வா. மணி இப்பவே வரு, 8 மணி ஆச்சு. நீ இப்ப கிளம்புனாதான் ஒரு 10-11 மணிக்கு வந்தீங்கன்னா கூட நம்ம 2 மணிக்கெல்லாம் போக முடியும், திருவிழா பார்க்க முடியும். தயவு செஞ்சு சிக்காபாய் வா. எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
தயவு செஞ்சு வா, எதா இருந்தாலும் நேர்ல பேசிக்கலாம். ஏன்னா அழுதேன் அப்படின்னா அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. நான் எவ்வளவோ அழுகையில கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். உன் விஷயத்துல நான் எவ்வளவு அழுதேன், இன்னைக்கு வர்ற அழுகைய கூட நான் அடக்கி வச்சுக்கிறேன். என் கண்ணுல தெரியும், என்னோட சோகம் வந்து மத்தவங்களுக்கு தெரியாது, ஆனா வந்து வாழ்ந்த உனக்கு தெரியும். நான் எப்ப அழுவேன், எப்ப சிரிப்பேன், சிரிச்சுக்கிட்டே என் கண்ணு அழுகுதா இல்ல வந்து அழுதுகிட்டே என் கண்ணு சிரிக்குதாங்கிறத கண்டுபிடிப்பேன். தயவு செஞ்சு சாரி கேட்டுக்கிறேன். நீ தயவு செஞ்சு கிளம்பி தயவு செஞ்சு வா. நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பாரு, நான் இப்பதான் தூங்கி எந்திரிச்சேன் தெரியுதா, அப்படியே உட்கார்ந்துருக்கேன். ப்ளீஸ் சிக்கா பாய், தயவு செஞ்சு கிளம்பி நீ வா. வந்து எங்க அம்மா வீட்டுல விட்டு நம்ம போற வழியில எதா இருந்தாலும் பேசி டிசைட் பண்ணிக்கலாம்.
இதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க என்னைய? எனக்கு மனசு வந்து இப்போ போகிறதா வேணாமா அப்படின்னு சொல்லி குழப்பத்திலே இருந்தேன். இப்போ அவள் என்ன சொல்கிறா, குமரேசனும் வரலன்ட்டா, நான் தான் வந்து அவளை கொண்டு வந்து அங்கே விடணுங்கிறா. அது போக வந்து என் காலில் வேற விழுகிறேங்கிறா. நான் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்குறேன், எதாக இருந்தாலும் பேசிக்கிறலாம், எதாக இருந்தாலும் ஒரு ஆரம்பம்னு இருந்தால் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்கும், அதனால் என்னை வந்து இவ்வளோ தூரம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லி கண்ணீர் வர்ற மாதிரி அழுகிற மாதிரி போகிறா. எனக்கு பார்க்குறதுக்கு சரி, நம்மளும் வந்து இது வரைக்கும் 6 வருஷம் அவள் கூட நான் இருந்திருக்கேன். இது வரைக்கும் அவள் எந்த ஒரு திருவிழாவுக்கோ எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போனதும் கிடையாது, என்னை விட்டுட்டு போனதும் கிடையாது, எந்த ஒரு ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணதும் கிடையாது. ஒரு திருவிழான்னு சொல்லி முத முதல்ல ஃபஸ்ட்டு டைம் அவளுடைய திருவிழாவுக்காக கூப்பிட்றா என்னைய. எனக்கு வந்து சரி பாவம், கஷ்டத்திலேயே வளர்ந்தவ, வாழ்க்கை பூரா கஷ்டத்தையே பார்த்தவ, இன்னைக்கு ஒரு செட்டப் கிழவின்னு சொல்லி ஒருத்தி இருந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவ, ஏதோ நான் செஞ்ச நேர்த்தி கடனாலையும் அவளுடைய அந்த ஒரு கண்ணீருக்காகவும், அவளுக்கும் கஷ்டத்தை கொடுத்தவ தான் அந்த பெட்ரோல் பிச்சை, அவளுக்காகவும் எனக்காகவும் சரி அந்த சாமி பிடாரி அம்மன் ஏதோ ஒரு நல்ல நல்ல வழியை காட்டி அவளை இன்னைக்கு உள்ள தூக்கி போட்டுருச்சு. அந்த வகையில் நம்மளுடைய நேர்த்தி கடனை நம்ம நிறைவேற்றுறது நம்ம கடமை. எந்த குத்தம் வேணாலும் வைக்கலாம், ஆனால் சாமி குத்தம் மாத்திரம் வைக்கவே கூடாது. அது போக நான் போய் அவள் கூட அங்கே தங்க போகிறது கிடையாது. அவளை போய் இறக்கி விட்டுட்டு திருப்பி ரிட்டர்ன் உடனே நான் கிளம்பி வந்துடுவேன். 2-3 நாள் அவள் ஊர்லேயே இருந்துட்டு மெதுவாக நல்லா அவங்க திருவிழாவை கொண்டாடிட்டு நல்லா வரட்டும். பாவங்க, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், சண்டைங்கிறது 1000 சண்டை வரும். அவள் என்னைய காரி துப்பலாம், நான் திருப்பி அவளை பதிலுக்கு ஏதாவது பேசலாம். இந்தா இப்போ ஒரே வார்த்தையில் மன்னிப்பே கேட்காதவ என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி அவளாக இறங்கி வந்து மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டான். இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்? வாதத்துக்கு மருந்து இருக்குது, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது. பேடு கமெண்ட் போடுறவன் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அவன் வேலை என்ன? குடும்பத்தை வந்து ஒன்று சேர விடக்கூடாது, அவள் நம்மளை நம்பி வந்தவ, அவளும் கஷ்டப்படணும், அவளுக்கும் வந்து வேதனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என் கட்டின பொண்டாடி கூட போனால் அங்கேயும் போய் என்னைய பற்றி போட்டு போட்டு விடுறது. அதே மாதிரி இவகிட்ட வந்தால் இவன் வயசானவன் கிழவன் இவன் கூட எதுக்கு வாழ்கிறேன்னு சொல்லி இவளையும் பிரிக்கணும். அதே மாதிரி சுமிக்கிட்டையும் போய் என்னைய பற்றி பட்டனை போட்டு விட்டு இந்தா போயிட்டான் பத்தியா அவ கூட சேர்ந்து நீ இனிமேல் அவனை வீட்டுக்குள்ளே ஏற்றிருவியான்னு சொல்லி சுமியை போய் உசுப்பேற்றணும். ஆக மொத்தத்தில் இவங்க வேலை என்ன தெரியுமா? குடும்பம் கலைச்சிக்கிட்டே இருக்கணும். எவன் குடும்பமும் நிம்மதியாக இருந்துடக்கூடாது, எவனும் ஒரு சந்தோஷமா. ஆனால் இவன் போவான், இவன் வந்து கோயில் திருவிழா அது இது ஒரு நல்ல நாள் பண்டிகை பொருள்காட்சி நல்ல ட்ரெஸ்ஸு தீபாவளி பொங்கல் எல்லாம் கொண்டாடுவான். ஆனால் நான் ஒருத்தன் கொண்டாடிட்டேன்னா இவனுக்கு எங்கே தான் பொசு பொசுன்னு எரியும்னு தெரியாது. ஆனால் நிறையா பேர் என் தங்கச்சிக்கு சொன்னது, அண்ணே வேணாம்ண்ணே விடுங்கண்ணே, அவங்க ஏதோ ஒன்று பேசிட்டாங்கன்னா. நிறைய பேர் இந்த கருத்தை என்கிட்ட நேற்று வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜாக போட்டிருக்கீங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு, அப்போல்லாம் நீங்கள் வந்து சரி சரின்னு அனுசரித்து போகலையா? இதை விட உங்களை அடித்து மூக்கை உடச்சி மண்டையை உடச்சி கொட்டையெல்லாம் பிதுக்கி விட்டு ரத்த காயத்தோடலாம் போனீங்க. அப்போவே சமாதானமாக போயிட்டீங்க. இப்போ ஆஃப்டர் ஆல் ஒரு காரி துப்புனது தானே, விடுங்க. அவங்க தான் நேரில் அதுக்காக உங்களை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன்னு வேற சொல்கிறாங்கல்ல, தாராளமாக போங்கண்ணே, பாவம்னே. திருவிழாங்கிறது எப்போவோ ஒரு நாள் வர்றது. 6 வருஷமாக அவங்க என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சாங்க? எந்த திருவிழாவுக்கு போயிருக்காங்க, எந்த காது குத்துக்கு போயிருக்காங்க, எந்த கெடா வெட்டுக்கு போயிருக்காங்க? ஏதோ நீங்களும் வந்து இது வரைக்கும் ரொம்ப நாள் ஆச்சு நீங்கள் சந்தோஷமாக இருந்து பார்த்து நீங்கள் எனக்கும் ரொம்ப ஆசை தாங்க. நான்லாம் முந்திலாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த திருவிழாவிலலாம் போய் இந்த ராட்டினம் சுற்றுறது, அப்புறம் வந்து இந்த பிபி ஊதுறது, அப்புறம் என்ன அந்த கெடாக்கறி விருந்தில் கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அந்த பொம்மைகளை வச்சுக்கிட்டு விளையாடுறது. சின்ன வயசுல நான் விளையாண்டுருக்கேன். கோயில் திருவிழாவை நேரில் பார்த்து அனுபவிச்ச வேணாம். இப்பயும் நானும் வந்து இந்த எந்திர வாழ்க்கை, ஏன்னா வர்றேன், காலைல வீடியோ போடுறேன், சாயங்காலம் 6 மணிக்கு லைவ் போடுறேன், திருப்பி போகிறேன், நைட்டு 10 மணிக்கு லைவ் போடுறேன், தினம் ரொட்டேஷனாக இதுதான் வாழ்க்கை. என் வாழ்க்கையிலையும் ஒரு நல்லது கெட்டது வேணாமா? நானும் வந்து ஒரு மனுஷன் தானே. நான் என்ன ரோபோட்டா? இல்லை எந்திரன் 2.0 மாதிரி எந்திரன் 3.0வா? எனக்கும் ஆசாபாசங்கள் இருக்காதா? சரி ஏதோ போனோமா அண்ணே ஒரு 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 நாளாவது சந்தோஷமா இந்த திருவிழாவை அட்டன் பண்ணிட்டு அப்போ இன்னும் வேறு சில பேர் கேட்பாங்க, அதே உன் குடும்பத்தோடு போக வேண்டியது தானே, இதே மாதிரி போக வேண்டியது தானே. அதுவும் போவேன். இவ கூட போய் இன்னைக்கு இவ்வளோ தூரம் அவள் கண் கலங்கி அழுது என்ன விட்டா அழுதுருவா போல. இவ்வளவு தேம்பி தேம்பி அவள் வீடியோ போட்டதுக்கு எனக்கு பார்க்கும்போது எந்த கல் மனசும் கரையும். இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர்நான நன்னயம் செய்து விடல்னு சொல்லி திருக்குறளே இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு 1000 கெடுதல் நினைச்சாலும் என் கூட ரம்ஜான் பண்டிகை கொண்டாடாட்டினாலும் நான் என்னுடைய கௌரவத்தை காப்பாற்றணும், நான் உயர்ந்தவன், நம்மளுக்கு எவ்வளவுதான் கெடுதல் நடந்தாலும் இந்த அண்ணன் பாருங்க அவ்வளோ தூரம் அவன் நம்மளை உதாசீனப்படுத்தியிருக்கான் நம்ம அண்ணனை. ஆனால் நம்ம அண்ணன் அதையெல்லாம் தாண்டி அவளுக்காக சரி அவள் பிள்ளைகளுக்காக சந்தோஷமா இருக்கட்டும் சொல்லி எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு போறாரு பாருங்க, அதுதாங்க எங்க அண்ணே அப்படின்னு சொல்லி நீங்கெல்லாம் என்னை பெருமையாக தான் பேசுவீங்க. சில பிக்காளி பயலுக நாதாரி பயலுக தான் உட்காந்துக்கிட்டு இந்த உங்களை ஏமாத்திட்டாரு, விபூதி அடிச்சிட்டாரு, அதை பண்ணிட்டாருன்னு சொல்லி கமெண்ட்டை போடுவேன். ஆனால் அவனுங்களுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். கமெண்ட்டு போடுறவன் நாளைக்கு வந்து எனக்கு வந்து சாப்பாடு போட போகிறது கிடையாது. பேடு கமெண்ட் போடுறவனை சொல்கிறேன். நல்ல கமெண்ட் போடுறவங்களும் இருக்காங்க. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் தான். அதே நேரம் என் வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவராக போகணும், இவன் எப்படி வாழலாம், இவனுக்கு எப்படி சூப்பர் சாட்டு வருது, இவனுக்கு எப்படி இவ்வளவு தங்கச்சிங்க ஆதரவு கொடுக்குறாங்க, இவனை நம்ம வாழவே விடக்கூடாது, இவன் பேரை கெடுக்கணும்னு நினச்சி ஒரு கும்பல் சுத்துது. அது யாரு? பூரா பெட்ரோல் பிச்சை ஆட்களும் சுமியோடைய எதிர்பார்ட்டிகளும், அதாவது சூர்யாவுக்கு ஆப்போசிட்டாக கமெண்ட் போடுற சுமி குரூப்பும். இதுல இருந்து நம்ம தப்பிக்கணும். நம்ம எல்லாருக்கும் நல்லதை தான் நினைப்போம். இப்போ கூட இந்த என் மனைவி கிட்ட ஃபோனில் பேசினேன், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், வாங்கிட்டு வந்து தர்றேன், கொடுத்துட்டு நான் போயிட்டு சாயங்காலம் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு, அதெல்லாம் வீட்டு வாசலே மிதிக்கக்கூடாது, நீங்கள் வீட்டில் ஏறுனீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து இப்போ சுமி ஏகப்பட்ட பஞ்சாயத்து. ஆக உரலுக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கம் இடி. என் வாழ்க்கையை பாருங்க. சரி, இவங்களுக்கு போய் நல்லவனா நடக்கிறதா, இல்லை சுமிக்கு வந்து நல்லவனா நடக்கிறதா, இல்லை இவங்க கூட திருவிழாவுக்கு போகிறதா, இல்லை அவங்கள கூட்டிகிட்டு ஏர்வாடி நாகூர், இதுக்கு நான் கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன். சுமிக்கிட்ட நான் எவ்வளவோ இப்போ காலையில் கெஞ்சிட்டேன், உங்களை கூட்டிகிட்டு நான் குற்றாலம் போகிறேன், கொடைக்கானல் போகலாமா வாங்க, நாகூர் போவோமா, ஏர்வாடி போவோமா, எங்கேனாலும் நான் கூப்பிட்டு போகிறதுக்கு ரெடி. இந்த ஒரு தடவை போய் விட்டுட்டு வந்துடுறேன். நான் போய் அங்கேயே போய் அவங்க கூட இருக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு அவளுக்கு வந்து காரில் போனால் பஸ்ஸில் போனால் ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சொல்கிறான். இந்த நீர்க்கடுப்பு மாதிரி வந்துடுது, யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்துடுது. அதுவும் வெயில் நேரம். எங்கெங்கேயோ போனோம், கொடைக்கானல் இது ஊட்டிக்கு போனோம், கோயம்புத்தூர் வாய்தாக்கு போனோம், எங்கெங்கேயோ போனோம். இது கோவில் திருவிழா தானே, நல்ல விஷயம் தானே. இதுக்கு போகிறதுனால நம்மளுக்கு நன்மை தான் கிடைக்கும். ஒருத்தவங்களை கஷ்டப்பட்டு அவங்க வந்து இப்போ நான் ஒன்றுமே இல்லைங்க, உங்கள்கிட்ட ஓப்பனாகவே கேட்குறேன், உங்களை இவ்வளவு தூரம் சொல்லி சமாதானப்படுத்தணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இருந்தாலும் என் தங்கச்சிகளுக்கு என் மாப்பிள்ளைகளுக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும். என் நல்ல கமெண்ட் போடுறவங்களுக்கு நான் பதில் சொல்லணும். அதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட இப்போ இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா? அதாவது இப்போ அவளை தனியாகவே நான் அனுப்புகிறேன்னு வைங்க, நான் வரல, நீயே போயிட்டு வா, பஸ்ஸில் போ அப்படின்னு அவள் போய் அங்கே நிம்மதியாக வந்து அவள் வந்து கோயில் திருவிழாவை கொண்டாடிடுவாளா? அவள் மனசு கேட்குமா? ச்சே, இதே சிக்கா நம்ம கூட இருந்தால் எவ்வளவு ஜாலியாக, என்னதான் அவங்க அண்ணே, அவங்க அண்ணன்கள், அவங்க அம்மா, அது போக அவங்க ஊர், அவங்க மண், அவங்க கோவிலாக இருந்தாலும் அவள் வந்து கோவிலாக நினச்சி கும்பிடுற சாமின்னா இங்கே இருக்கும்போது அவள் அங்கே போய் திருவிழாவை கொண்டாடிடுவாளா? அவளுக்கு கொண்டாட மனசு வருமா? நித்த நித்தம் ஒவ்வொரு செகண்டும் அவள் ரத்த கண்ணீர் வடிப்பாள். புரியுதா? அதுக்காகத்தான் ஒரு அதாவது மன திருப்தியோடு போகணும். போனா இல்லைன்னா போகவே கூடாது. ஆக அவள் அங்கே போய் கண்ணீர் விட்டு அழுது அந்த பிடாரி முன்னால் போய் இப்படி என்னை வந்து பஸ்ஸில் அனுப்பிட்டாரு, எனக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுத்துட்டாரு சிக்கா, நீயே என்னன்னு கேளுதாயே, கண் திறந்து கேளுதாயேன்னு சொல்லி பிடாரி அம்மனே அப்படின்னு சொல்லி அவள் கும்பிட்டான்னா என்ன ஆகும்? எனக்கு தான் பாதிப்பாகும். எனக்கு தான் இருக்கிற வலிகள், உடல் வலி, மேல் வலி, வேறு வேறு வியாதிகள் புது புது. நேற்று கூட நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நைட்டு படுத்து தூங்குறேன், என்னால் தூங்க முடியல, அப்படியே நெஞ்செல்லாம் கப்பு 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 கப்புன்னு அடைக்குது. ஏன்னா கோயிலுக்கு நான் வரலன்னு சொல்லி சொன்னதுனால அந்த பிடாரி அம்மன் வந்து என்னை வந்து பேச்சு மூச்சு இல்லாமல் அப்படியே கட்டுப்படுத்தி அப்படியே அமுக்குது. ஐயோ, நான் அப்படியே எந்திரிக்க முடியுங்கிறேன், முடியலை, என்னால் எந்திரிக்க முடியலை. அம்மா அம்மா அம்மான்னு அலறேன். அப்புறமா கடைசியாக பார்த்தா யோசிச்சு பார்க்குறேன், நம்ம அந்த கோயிலுக்கு வரலன்னு சொன்னதுனால தான் சாமி நம்மளை போட்டு இவ்வளோ தூரம் அமுக்குதோ அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தான் தெரியுது. அப்பயும் யோசித்தேன், காலைல பார்ப்போம், கண்டிப்பாக வந்து சூர்யா கிட்ட இருந்து ஏதாவது ஃபோன் கால் ஏதாவது வந்தால் கண்டிப்பாக நம்ம ஏதாவது பேசுவோம், ஏதாவது மன்னிப்பு கூட கேட்போம். அவள் மன்னிப்பு கேட்பா, நம்மளும் சரி மன்னிப்பை கொடுத்துட்டு கிளம்பி போகலான்னு சொல்லி பிளானில் இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி காலையில் அவள் எனக்கு ஒரு வீடியோ போட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டா. இதனால் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இது எனக்காக நான் இந்த திருவிழாவுக்கு நான் போகலை, சரியா? எனது மன திருப்திக்காகவும் நான் போகலை, சூர்யாவுக்காக, அவ பிள்ளைகளுக்காக, அந்த சாமிக்கு வச்சிருக்கிற அந்த பாக்கி நேர்த்திக்கடனுக்காக மட்டுமே நான் கிளம்பி போகிறேன். மற்றபடி யார் வந்து என்ன சொன்னாலும் சரி அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுருவேன். கமெண்ட் பாக்ஸையும் ஆஃப் பண்ண மாட்டேன். எனக்கு தெரியும், நல்ல கமெண்ட் போடுறவங்க கமெண்ட் போட்டு அண்ணே நீங்கள் போயிட்டு வாங்க சந்தோஷமானாலும் இவங்க பின்னாடியே வந்துடுவாங்க. இவனை எதுக்கு நீங்கள் வந்து இப்படி வந்து நீங்கள் எல்லா விஷயத்துலையும் இப்படி விட்டுக்கிட்டே இருக்கீங்க, இது நல்லதா? அப்படியே நேராக சுமிகிட்ட போவாங்க. மத்தியானமோ இல்லை சாயங்காலமோ சுமி லைவ் போடும். அங்கே போய் சுமிக்கிட்ட போய் ஏற்றி ஏற்றி விடுவாங்க. இந்த போயிட்டார்ல நீ அவ எவ்வளோ சொல்லியும் இனிமேல் அவர் வீட்டுக்குள்ளே சேர்த்தனா உன்னையும் நாங்கள் வந்து எங்கள் கூட சேர்த்துக்கிற மாட்டோம்னு சொல்லி சுமியும் ஏற்றி விடுவாங்க. எனக்கு நல்லா தெரியும். இப்போ நான் போகிறது ஒரே காரணம், என் காலில் விழுந்து சூர்யா மன்னிப்பு கேட்குறேங்கிறதுக்காகவும், சாமி குத்தத்தை வைக்கக்கூடாது, எதுக்கு பாக்கி வச்சாலும் நேர்த்தி கடன் பாக்கி வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், கிடா வெட்டுங்கிறது அப்புறம் நாங்கள் தனியாக நடத்திக்கிடுவோம். இது வந்து ஒரு கோவில் திருவிழா, ஒரு பிரார்த்தனை, ஒரு ஜஸ்ட்டு ஒரு போயிட்டு ஒரு மன நிம்மதியாக ஒரு நாள் அவங்க கூட இருந்துட்டு வரலாங்கிறது என்னுடைய பிளான். இதுக்கு வந்து யாருமே வந்து தடை சொல்ல மாட்டீங்கிறது எனக்கு 100% தெரியும். உண்மையான என் தங்கச்சிங்க, என்னை மதிக்கிறவங்க, என் மாப்பிள்ளைங்க, இதுக்கு யாருமே தடை சொல்ல மாட்டாங்க. இந்த ஊடால சில பேர் தான் இந்த வேலை பண்ணுவானுங்க. அவங்கள பற்றி எனக்கு கவலை இல்லை. எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் பாட்டுக்கு, ஏன்னா என் வாழ்க்கை நான் தான் வாழணும், நான் தான் முடிவு பண்ணணும். இவனுங்களுக்காக இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு நான் ஆடுனேன்னு வைங்களேன், வாழ்க்கையில் இருக்கிற குறை நிம்மதியும் போயிடும். நான் என்னமோ இன்னும் வந்து 100 வருஷம் வாழ போகிறது கிடையாது. இருக்கிற நாள் கொஞ்ச நாள். நான் அப்போ சொன்னதான் இப்பயும் சொல்கிறேன். இத்தனை வருஷத்தில் அவள் ஒரு தடவை கூட திருவிழான்னு சொல்லி அட்டன் பண்ணதே கிடையாது. ஒரு நல்ல காரியங்களுக்கு இது வரைக்கும் போனது கிடையாது. முத முத எனக்கு தெரிஞ்சு அவங்க கோயில் திருவிழாவுக்கு போகிறா. அந்த நேரம் பிசுறடிக்காமல் ஒரு தடை இல்லாமல் சந்தோஷமாக அவளையும் அவள் பிள்ளைகளையும் கூட்டு போயிட்டு சந்தோஷமாக வரட்டும், சந்தோஷமாக அந்த திருவிழாவை கொண்டாடட்டும். அதனால் நம்மளுக்கு நன்மை தான் கிடைக்குமே தவிர, புண்ணியம் தான் சேருமே தவிர தீமை கிடைக்காது. இதனால ஒன்றும் உலகம் அழிஞ்சு போயிடாது, தலைகீழ ஒன்றும் ஆயிராது. உடனே வந்து பதறுவாங்க, வந்து கதறுவாங்க, ஐயோ போயிட்டான் கிளம்பிட்டான் கிளம்பிட்டான், இந்தா நம்மளுக்கெல்லாம் அப்படி இப்படிமாங்க. வேணவே வேணாம். என் வாழ்க்கை நான் எப்படி வாழணுங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். இதில் யாருக்கும் ஊடால தடை சொல்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இன்க்ளூடிவ் சுமி முதற்கொண்டு. சுமிக்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், எப்பா நான் போயிட்டு வரேன். அதுக்கு மேலே மீறி ஏதாவது சுமி பேசி தகராறு பண்ணால் தகராறு பண்ணக்கூடாது. ஏன்னா தகராறு பண்ணால் அந்த சாமி சும்மா விடாது. பிடாரி அம்மே ஏன்னா அவரே கூட்டு போகிறேங்கிறாரு. இந்த பிள்ளை உட்காந்துக்கிட்டு தடுக்குது சுமி. அதனால் சுமியை போட்டு பார்த்துரும். அதனால் சுமிக்கிட்டே இப்போ போய் சொல்லிடுவேன், வேணா தெய்வ குத்தம், அதனால் வந்து அமைதியாக இரு, நான் பார்த்துக்கிறேன் எதாக இருந்தாலும். எங்கெங்கேயோ போகிறதுக்கப்பெல்லாம் விட்டுட்டேன், ஒரு சாமி கும்பிட போகிறதுக்கு எங்களுக்கு தடை பண்ணாத, நான் போயிட்டு விட்டுட்டு நல்லபடியாக வந்துடுறேன். நான் திருப்பி பிக்கப் பண்ணுறதுக்கு போகிறேன். நான் இப்போ ஆக்டிங் டிரைவர் வச்சு கூட போன்னு சொன்னேன். ஆனால் அவளுக்கு அதில் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் அது கூட டிரைவர் பேசணும்னா கூட பேசுவேன். ஆனால் அவளுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை. குடும்பமாக போகணும், சிக்கா எப்பயும் போல் வரணும், அவர் வண்டி அவர் ஓட்டிகிட்டு வரணும், அந்த சாமி முன்னால் நான் போய் அவர் முன்னால் நின்று கும்பிடணும் அப்படிங்கிறத அவளுடைய வேண்டுதலாம். அதனால் வேறு வழி இல்லை. இது வந்து ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாது. நான் போயிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வந்துடுவேன். சந்தோஷமாக என்னை வாழ்த்தி அனுப்புங்க. கமெண்டில் யார் யார் வச பாடுறீங்களோ அவங்க அம்மா சிலுக்குடா, அவ்வளோதான் சொல்லுவேன். என் தங்கச்சிங்க அப்படிலாம் பேச மாட்டாளுங்க. இந்த மாப்பிள்ளைங்க தான் ஊடால இருந்துக்கிட்டு டஸ்ஸு புஷ்ஷுன்னு சொல்லி ஏதாவது கமெண்ட்டை போடுவாங்க. இப்பயே சொல்லிடுறேன், ஒழுங்கா நல்ல கமெண்ட்டை போடு, இல்லைன்னா சாமி உன் கண்ணை குத்திரும், அவ்வளோதான் சொல்லுவேன். ஓகே மக்களே, நான் கிளம்புறேன். Take care, bye.